ஓம். நாம் இப்பொழுது ஆதியாதியாக அந்தமும் அந்தமாக நீதி தத்துவத்தை நமது வாத்தியார் மிக எளிமையாக எல்லோரும் சொல்லக்கூடிய அற்புதமான நல்ல பலன்களையே கொடுக்கின்ற இந்த ராமநாம தத்துவத்தை கேட்கும் பொழுது மனதிலே ஒரு சந்தோஷமும் ஒரு ஆனந்தமும் ஏற்படும். கேட்போம். அவர் எழுதியதை நாம் இங்கே படிக்கின்றோம். அவரைப் போல் அவரே தான், அவருக்கு இணையாக அவராக தான் இருக்க முடியுமே தவிர அவரை போல அது போல நாம் சொல்லலாம். ஆனாலும் குருவாக்குக்கு பலன்களோ பல கோடி. ஏன் குரு சொல்லும்போது பல கோடி தேவாதி தேவர்கள் தெய்வங்கள் எல்லாம் அனைத்தும் அவர் வசமாக இருக்கும். அடியேன் சொல்லும்பொழுது யாரும் இருப்பதில்லை. ஆதி நீதி தத்துவத்தை அகத்துணர்த்தி நிற்பதும் ஜோதி போத தத்துவத்தை சுகத்திருத்தி காண்பதும் வேத மூலமாகி நின்று விந்தையாகி நிற்பதும் கோதிலாத பெரிய மந்திரம் ராம ராம நாமமே. ஆத்மசக்தியாகி நின்று ஆடல் புரியும் தாரகம் நெத்திரம் கழிக்க ஞான உருவமற்ற தாரகம் சூத்திரத்தினுள் நொழிந்து சூட்சமான தாரகம் ஆத்ம ராம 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 ராமநாம தாரகம். ஆதி நீதி தத்துவத்தை அகத்துணர்த்தி நிற்பதும் ஜோதி போத தத்துவத்தை சுகத்திருத்தி காண்பதும் வேத மூலமாகி நின்று விந்தையாகி நிற்பதும் கோதிலா பெரிய மந்திரம் ராமநாம நாமமே. எட்டெழுத்தும் ஐந்தெழுத்தும் இணைத்த போத தாரகம் எட்டெழுத்தின் என் குணத்தனாகி நின்ற தாரகம் சுட்டெழுத்தில் ஆடுகின்ற தூய போத தாரகம் பட்டபாடு போதமாக்கும் ராமநாம ராம ராம நாமமே. ஆதி நீதி தத்துவத்தை அகத்துணர்த்தி நிற்பதும் ஜோதி போத தத்துவத்தை சுகத்திருத்தி காண்பதும் வேத மூலமாகி நின்று விந்தையாகி நிற்பதும் கோதிலா பெரிய மந்திரம் ராம ராம நாமமே. இப்படி அந்திமலை உச்சி மூன்று ஆடுகின்ற தீர்த்தமும் சந்தி தர்ப்பணங்களும் தபங்களும் ஜபங்களும் சிந்தைமேவும் ஞானமுனம் சிந்தைமேவு ஞான முத்தினம் ஜபிக்கும் மந்திரம் எந்தை ராம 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 நாம வெண்ணும் நாமமே. ஆதி நீதி தத்துவத்தை அகத்துணர்த்தி நிற்பதும் ஜோதி போத தத்துவத்தை சுகத்திருத்தி காண்பதும் வேத மூலமாகி நின்று விந்தையாகி நிற்பதும் கோதிலாத பெரிய மந்திரம் ராமராம நாமமே.
கதாவு பஞ்ச பாதகங்களை துறந்த மந்திரம் இதாமிதாமி தள்ளவென்று வைத்துழலும் ஏழைகள் சதா விடாமல் ஓதுவார் தமக்கு நல்ல மந்திரம் இதாமி ராம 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 வெண்ணு நாம நாமமே. ஆதிநீதி தத்துவத்தை அகத்துணர்த்தி நிற்பதும் ஜோதி போத தத்துவத்தை சுகத்திருப்பது காண்பதும் வேதமூலமாகி நின்று விந்தையாகி நிற்பதும் கோதிலாத பெரிய மந்திரம் ராம ராம நாமமே. நானதேது நீ ஏதேது நடுவில் நின்றது ஏதடா கோணதேது குருவதேது கூறிடும் குமாரரே ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம் ஈனதேது ராம ராம ராமவென்ற நாமமே. ஆதிநீதி தத்துவத்தை அகத்துணர்த்தி நிற்பதும் ஜோதி போத தத்துவத்தை சுகத்திருத்தி காண்பதும் வேத மூலமாகி நின்று விந்தையாகி நிற்பதும் கோதிலாத பெரிய மந்திரம் ராம ராம நாமமே. இப்படி ராமநாமத்தை பாடும்பொழுது கேட்கும்போது ஆதி ஆதியாக எப்படி இருந்தது என்பதை நமது வாத்தியார் உபன்யாசத்திலே சொல்லி ராமனுடைய மகிமையும் ராமநாமத்தினுடைய பெருமையும் சொல்லினார். இப்படி ஒவ்வொருவரும் நமக்காக போட்டிருக்கார். ஜோதீஸ்வரி குடிலில் திருச்சிராப்பள்ளியில் ஒரு அற்புதமான அடியார் இங்கே இப்படி வாத்தியார் சொன்னதை ஒரு தனி அருமையான பக்தி பரவசமாக்கும் ஒரு புத்தகமாக இட்டு கணபதி காப்பு, நூன்முகம், முருகன் பாடல்கள், சிவபெருமான் பாடல்கள், அம்மன் துதி பாடல்கள், திருவாசக 108 போற்றி, ஸ்ரீ லலிதா நவரத்ன மாலை, ஸ்ரீ விஷ்ணு துதிகள் அதாவது பெருமாள் பாடல்கள், முக்தி தரும் பௌர்ணமி பாடல்கள், கல் மண்டபம், சித்தர் பாடல் ராயபுரம், காலையில் மதியம் மாலை ஈஸ்வர தரிசனம் செய்வது எப்படி, இடர் கலையும் பதிகம், சிவபுராணம், திருநீட்டு பதிகம், கோளறு பதிகம், குருஸ்துதி, மங்கள ஜோதியின் பாடல், வேள்வி மந்திரங்கள், துக்க நிவாரண அஷ்டகம், ஸ்ரீ ஜோதீஸ்வரி குடில் அருள்மொழிகள். இப்படி 100 பக்கத்துக்கும் குறையாமல் மினக்கெட்டு ஒரு அடியார் போட்டிருக்காருன்னா பார்த்துக்கோங்க. நீங்களும் கேட்டு வாங்கி உங்களுக்கு கையடக்கமான புத்தகத்தை வைத்து.